இந்த வீடியோவில் மொபைலுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த அப்ளிகேஷனை உங்கள் மொபைலை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஆப்ஸை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் ஒரு இடத்துல நீங்கள் ஃபிக்ஸ்டாக வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாராவது உங்களுடைய மொபைலை எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி அலாரம் அடிக்கும். இந்த அலாரம் ஆஃப் பண்ணுறதுக்கு உங்களுடைய மொபைல் பாஸ்வேர்டு மட்டும் இல்லாமல் இது கூட நீங்கள் செட் பண்ணியிருக்கிற பின் நம்பரையும் என்டர் பண்ணால் மட்டும்தான் இந்த அலாரம் ஆஃப் ஆகும். அது என்ன ஆப்ஸ், அதை எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்மளுடைய சேனலை இன்ட்ரோ வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால இன்ட்ரோ வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அது என்ன ஆப்ஸ் அப்படிங்கிறத பார்ப்போம்.
நீ போடுற வீடியோ எல்லாம் பாப்பாங்களாப்பா?
பாப்பாங்கன்ட்டு தான் வீடியோ போடுறேன். சரி, நம்ம சேனல் நேம் என்னன்னு சொல்லு.
ஏ டூ இதான் தகவல்.
இந்த ஆப்ஸோட டவுன்லோட லிங்கை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அங்கே போயிட்டு கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அதனுடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா how to யூஸ்னு போட்டிருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத அதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் படிச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அலாரம் வந்து செட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு எந்த வகையான அலாரம் வேணும் அப்படிங்கிறத இதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அலாரம் வேல்யூம் எந்த அளவுக்கு வேணும் அதை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா பின் நம்பர் வந்து இதில் செட் பண்ணிக்கலாம். செட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மேலே ஆக்டிவேட்னு இருக்கும். ஸோ ஆக்டிவேட்டை கிளிக் பண்ணும்போது அது செகண்ட்ஸ் ஓடும், ஒரு த்ரீ செகண்ட்ஸ். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன் லாக் பண்ணிட்டு ஃபோனை ஒரு இடத்துல வச்சதுக்கப்புறம் யாராவது வந்து உங்களுடைய ஃபோனை எடுத்தாங்கன்னா அலாரம் ஆட்டோமேட்டிக்காக அடிக்க ஆரம்பிக்கும். அதை கேட்ட உடனே நீங்கள் கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கலாம். ஓகே நண்பா, இந்த ஆப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் புதிய ஒரு தகவலோட புதிய ஒரு ஆப்ஸோட மறுபடியும் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.